Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான இட்லிக்கு தொட்டுக்கிற தக்காளி kaara chutney recipe. எத்தனையோ விதமாக chutney செஞ்சுருக்கோம், அதில் இது ஒரு விதம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அந்த தக்காளி kaara chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு கடாயை காய வச்சுட்டு அதில் 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச உடனே 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நான் தோல் இல்லாத உளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் தோல் இருக்கிற உளுந்து சேர்த்தாலும் அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வறுபடட்டும். பாதி வறுபட்ட உடனே 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதுவும் லேசாக நல்லா செவந்து வரட்டும். இதில் 5லேருந்து 6 வத்தல் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தாப்புல கூடுதலாக குறைச்சலாக நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் வந்து ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா செவந்து வரட்டும். இதில் நல்லா பழுத்த தக்காளியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு 3 தக்காளி பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி மசியறதுக்கு இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இலைகள் சேர்க்கும் பொழுது chutney நல்லா வாசமாக இருக்கும். சேர்த்துட்டு தக்காளி வதங்கிறதுக்காக அந்த சட்னிக்கு தகுந்தாப்புல நம்ம உப்பை சேர்த்துக்குவோம். 1/2 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இது அப்படியே ஆறட்டும். நல்லா ஆறுன உடனே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க வேண்டியது தான். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த கடாயில் கொஞ்சம் ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா, அதை கழுவி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நம்ம கொஞ்சம் தண்ணியாக சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடுவோம். எண்ணெயை காய வச்சுட்டு கடுகு உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை இலைகள் சேர்த்து கொஞ்சோண்டு பெருங்காயத்தை சேர்த்து தூள் பெருங்காயத்தை சேர்த்து தாளித்து கொட்டிட வேண்டியது தான். இது நல்லா நம்ம குழச்சி சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். சாஃப்டான இட்லியோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.